வாங்க, திரும்ப வாங்க, உள்ள வாங்க.
சரி வாங்க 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 வாங்க, திரும்ப வாங்க.
சரி.
பாட்டு பாடுங்கப்பா.
வடிவா பாடுங்க பாப்போம்.
வா வா, நீ பாடு வா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வேல்கண்ணன். வாங்க.
பரிசல் பாடுவார், பரிசல் பாடுவார், பரிசல் பாடுங்க.
பரிசல் எங்க இருக்காரு?
பரிசல்.
பரிசல் இருக்காருன்னா பாடுவாரு, நல்லா பாடுவாரு.
பாடுங்களா அவரா?
மேன் welcome.
மையமா இருக்கும்.
ஆமா, வலது இடது.
பரிசல்.
அப்பா கொடுக்குற நீ கோவால இருந்து வந்த மாதிரி இருக்க.
அப்படியே ஒரு ரவுண்டு வாங்க, நாங்க எல்லாரும் ஓட்டி விடுறோம்.
இல்ல இல்ல, போதும் போதும்.
எடுக்க முடியாது.
சரி, ஊட்ட விரும்புறவங்களாம் ஊட்டிடுங்க.
ஒரு போட்டோ எடுப்பா.
அனந்தம்.
இனிமே நீ எதுவுமே கூடாதுன்ற மாதிரி இருக்கு.
ஒரு நல்ல போர்வை ஒன்று கொடுங்க.
ஒரு போட்டோ
ரெண்டு சேர்ந்து போட்டுருக்கணும்.
நீ வா, நீ வா.
நில்லுங்க அப்படியே.
எப்படி உங்களுக்கு வேணா பெருங்கவிஞனா இருக்க முடியாது, பத்திரிக்கையில நான் தான் என் சீனியர்.
வேல்கண்ணன் வந்து ஒரு என்ன சொல்றது, இந்த அரசியல்ல சர்வகட்சி பிரமுகர்களை போல ஒரு சர்வ இலக்கிய விழாவினுடைய பிரமுகர் அப்படின்னு கூட சொல்ல முடியும். இப்ப அவர் வந்து நம்ம சும்மா நக்கல் பண்ணுவோம், என்ன எல்லா கூட்டத்திலையும் போய் பேசுற ஒரு ஆளாகிட்டீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா எனக்கு வந்து வேல்கண்ணன் வந்து ஒரு வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஆளு அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன எனக்கு வந்து நான் வந்து இந்த புலம்பெயர்ந்த வாழ்க்கையில வந்து என்னுடைய கையை பிடிச்சிட்டு போய் இந்த புத்தகத்தை படி அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முதன்மையான ஆளாகவும் இருந்தார், ஏமாத்தாத ஆளாகவும் இருந்தார். இந்த புத்தகம் வேல்கண்ணன் சொன்ன ஒரு புத்தகம்னா நான் அதை நம்பி படிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தேன் ஆரம்பத்தில். அவரோட இலக்கிய உரையாடலை கடந்து அவருடைய நட்பு, சகோதர பாசம்ன்றது அது நம்ம ஒரு கூட்டத்தில் சொல்றதுக்கானது அல்ல. இன்னைக்கு கூட அவரை கூப்பிடலாம் பிறந்த நாள் வாழ்த்தெல்லாம் சொல்லவே இல்லை நான். இன்னைக்கு மாலையில் நிகழ்ச்சி இருக்கு வாங்க அப்படின்னு தான் சொன்னோம். இன்னைக்கு வந்து ஒரு எழுத்தாளனா உருவாகிற ஒருத்தருக்கு வந்து வேல்கண்ணன் மாதிரியான ஆட்கள் வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறாங்க. ஒரு அசட்டு தைரியம் வந்து இலக்கியத்தில் என்ன வேணாலும் எழுதிட்டு போயிடலாம், எதை வேணாலுமே நம்மளால வந்து சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களை வழி நடத்துகிற அல்லது அதை வந்து உருவாக்குகிற, அதை ஒரு உருவத்துக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு வழிகாட்டியா ஆசானா வந்து வேல்கண்ணன் இருக்காரு. அவருக்கு இந்த பிறந்த நாள் என்பது ஒரு 50வது பிறந்த நாள்னா என்ன நம்பவே முடியல. ஏதோ என்னை விட வந்து ஒரு 10 வயது கம்மியான ஒரு நிலையில தான் எப்போ பார்த்தாலும் பேசிட்டே இருப்பார்.
ஆளும் அப்படித்தான் இருக்கு.
அவருடைய பேருக்கு ஏற்றது போல எல்லா சௌந்தரியங்களும் கைகூடி வரக்கூடிய ஒருத்தர் தான் வேல்கண்ணன். இப்போ அவரை வாழ்த்துறதுக்கு இன்னொரு கண்ணன் கிருஷ்ணன் அப்படின்னு நம்ம தொடர்பு பண்ணா அவ்வளவு சௌந்தரியங்களையும் போட்டியாக கை கொண்ட பரிசல் கிருஷ்ணா அவர்கள் இப்பொழுது வாழ்த்துவார்.
பிறந்தநாள் முகமன் வந்து எல்லாரும் வாழ்த்துறதை தாங்கிறது வந்து ரொம்ப ஒரு கொடுமையான விஷயம். அப்படியே பேசாமல் உட்காந்துருக்கணும், சிரிக்கணும், சிரிக்க முடியாது. அதனால் பிறந்தநாள் கொண்டாடும் வேல்கண்ணன் அவர்களுக்கு முதலில் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக நான் லாஸ்ட்டு 2022லேருந்து சாரு விஷ்ணுபுரம் விருது வாங்கினப்போ அவர் ஒரு பேட்டி எடுத்து அந்த பேட்டியிலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் ஒரு 50-60 எழுத்தாளர்களை பேட்டி எடுத்திருக்கேன். இது எந்த ஒரு சபை இதுக்காகவும் சொல்லலை. ஆனால் இப்போவுமே ஃபேஸ்புக்கில் அவர் போட்ட போஸ்ட்டுக்கு டெய்லி வாரத்துக்கு ஒரு 2 நோட்டிஃபிகேஷனாவது வரும். யாரோ ஒருத்தங்க அதில் கமெண்ட் போட்டிருப்பாங்க, இல்லைனா யாரோ ஒருத்தர் அதை லைக் பண்ணியிருப்பாங்க. அவர் என்னையும் டேக் பண்ணி போட்டதுனால அவரோட பேட்டி வந்து நிறைய பேர் பார்த்துட்ருப்பாங்க. ஆக்சுவலாக பிற மற்ற கூட்டங்களுக்கெல்லாம் போவோம் இல்லையா, புக்கு வெளியீட்டு விழா அல்லது ஏதாவது கவிதை வாசிப்பு, இந்த மாதிரி நிறைய கூட்டங்களுக்கு போகும்போதெல்லாம் அங்கே வந்து ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி அவர் கண்டிப்பாக இருப்பார். எங்கே நீங்கள் போனாலும் அவர் இருக்கலாம். அவர் அடையாளம் காண்றது ரொம்ப ஈஸி. அது என்னன்னு நான் இங்கே ஒரு சபை கருதி நான் சொல்லலை. ஆனால் அப்படி திரும்பி பார்த்தா வேல்கண்ணன் எங்கன்னா நான் கரெக்டாக கண்ணு கண்டுபிடிச்சிடுவோம், அங்கே தான் இருப்பாருன்ட்டு. கரெக்டாக அங்கே தான் இருப்பார். எல்லாரோட நட்பு பாராட்டக்கூடியவர். அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு யாருமே வந்து அவரோட அவர் இப்படி சொல்லிட்டாரு எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னோ அல்லது அவர் சொன்னார் கேட்கலன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டதே இல்லை. இந்த கல்யாண குணங்கள் தான் அவர் வந்து இன்னும் இளமையாக வச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். எனக்கு இன்னொரு 5-6 வருஷத்தில் இது 50வது பிறந்தநாள் எனக்கும் வரும். ஸோ அப்போ அவர் இதே மாதிரி என்னை வாழ்த்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த மாபெரும் சபை தன்னில் அவர்கிட்ட ஒரு வேண்டுகோள் நான் வைக்கிறேன். அவருக்கு அது என்ன வேண்டுகோள்னு தெரியும். கலகம் செய்யும் இடக்கைன்னு ஒரு புத்தகம் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு புத்தகம் வந்து இது எங்கே கிடைக்கும், அந்த புக் பிரிண்டே தீர்ந்துருச்சு, எங்கேயுமே இல்லை அப்படின்னு தேடினீங்கன்னா அவர்கிட்டேருந்து ஒரு ஃபோன் வரும், இந்த புத்தகம் எங்கிட்ட இருக்குது நான் தரேன் அப்படின்னு சொல்லிடுவார். இந்த ஒரு புத்தகத்தை நான் ஒரு 1.5 வருஷமாக அவர்கிட்ட கேட்டுட்ருக்கேன். உனக்கு வந்து 6 மாதத்தில் தரேன்னு சொல்லி எனக்கு ஒரு டேட் குறித்தார். அந்த டேட்டை வந்து என்னோடய ஆஃபீஸில் எனக்கு பின்னாடியே நான் நோட் பண்ணி வச்சுட்டு அவருக்கு மெசேஜ் அனுப்பிச்சேன். ஆனால் அவர் அதை இது பண்ணல. இந்த பிறந்த நாளாவது அதை தயவு செஞ்சு கொடுக்குற வாக்கை காப்பாற்றுற அந்த பண்பு உங்களிடம் வளரட்டும்னு சொல்லிட்டு அவருக்கு நான் அனுப்பிச்சுட்டேன். அவர் எல்லாருக்கும் காப்பி பேஸ்ட் பண்ணுவேன், நன்றி அன்பும் அப்படின்னு போட்டார். அதனால் மீண்டும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கண்ணன், வாழ்க வளமுடன்.
ஓகே, நன்றி. அப்புறம் நீங்கள் பயப்பட வேணாம், இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, சோறெல்லாம் இப்போ அப்படின்னுலாம் நம்ம சிந்திக்க வேணாம், வெறும் வந்துட்டே இருக்கு. அடுத்தது வந்து ராஜசுந்தரராஜன் ஐயா இருக்காரு. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எழுத்தாளர் என் ஸ்ரீராம் முதலாவதாக வந்தார், ரெண்டாவதாக ஐயா வந்துட்டார். ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் வந்து இளையோர்களை வாழ்த்துகிற ஒரு உயர்ந்த மூத்த கவிஞர். அவரை அன்போடு அழைக்கிறேன்.
செல்வேந்திரனுக்கு முன்னாடியே கூப்பிட்டீங்க.
நான் இங்க இருக்கேன்.
அதுதான் இன்னி ஒரு மீட்டிங். வேல்கண்ணனை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் அவர்,
இல்ல இல்ல, தனியார் தனியார் தான்.
ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர், ஒரு தாசில்தாரோ கலெக்டரோ அந்த மாதிரியான ஒரு உருவமே எனக்கு எப்பவும் வந்துக்கிட்டே இருக்கும்.
தனியார்ல இருக்கிற கவர்மெண்ட்
அது அந்த ஏன்னா அவரோட அந்த நீட்டாக இருக்கார்ல, அதை பார்த்து அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போவும் அவர் வந்து என்ன வேலை பார்க்குறாருங்கிறது தெரியாது, ஏதோ ஒரு கவர்மெண்ட்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை மாதிரி வந்து அவர் இந்த எழுத்தாளர்களை என்கரேஜ் பண்ணுறது வந்து நான் பல இடத்துலையும் பார்த்துருக்கேன். அது வந்து எனக்கு இப்போ அவர் சொன்னது மாதிரி இவர் அதை காரியமாகவே பண்ணிகிட்டு இருக்காரு. அது பார்த்தேன். ஒரு கூட்டம் கணேசகுமாரனோட ஒரு நாவல். அதை பற்றி நாங்கள்லாம் பேசி முடிச்சிட்டோம். பேசி முடித்த பின்னாடி நம்ம சாரு வந்து அதை கொஞ்சம் கீழே இறக்கி பேசிட்டார் அந்த நாவலை. அது தாங்க முடியாம கணேசகுமாரன் அழுதுட்டார், இந்த கூட்டத்திலே அழுதுட்டார். இப்போ கண்ணன் ஓடி வந்து அவரை கட்டி பிடிச்சி ஒரு தாய் மாதிரி அவருக்கு ஆறுதல் சொன்னார். அது எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்தது. சரி, இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், சாரு சொன்னால் சரியாக தான் இருக்கணும். ஐயோ அப்படி தான் இருந்தது. அது பின்னாடி வந்தவங்கலாம் சாரு என்ன லைனில் பேசினானோ அதை பேசிக்கிட்டே போகிறான். அவர் அதை செய்யக்கூடாது. அப்படி செஞ்சாருன்னு சொன்னால் பின்னாடி வர்றவங்களாம் அதை அந்த மாதிரி பேசிக்கிட்டே போவான். அந்த மாதிரி ஆயிடுச்சு அது. அப்புறம் வந்து இங்கே இருக்கிற இதுலேயே சீனியர் நானாக தான் இருப்பேன். வயசு 70 ஆகுது. அதனால் நான் வந்து அவரை ஆசீர்வதிக்கிறதுக்குரிய தகுதி எனக்கு இருக்குது. நல்லா இருங்க, இந்த மாதிரியே வந்து இன்னும் ரொம்ப காலம் இருந்து தமிழுக்கும் சேவை பண்ணுங்கள், தம்பிகளையும் முன்னேற்றி கொண்டு வாங்க அது பண்ணுறேன். இவரோட எழுத்துக்களும் நான் வாசிச்சிருப்பேன். என் வயசுக்கு வந்து நிறையா வந்து இதாயிரும். ஆனால் எனக்கு திடீர்னு இப்போ வந்து இப்படி உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது சிலரோட இதில் சில சில வரிகள் பிரமிள்னா அதில் சில வரிகள் வரும், அது அப்படி ஞாபகத்தில் இருக்கும்ல. அந்த மாதிரி இவரோடது ஒன்று எனக்கு ரொம்ப ஞாபகத்தில் இருக்குது. என்னென்னா, ஒரு ஒரு மரத்தில் ஒரு பனித்துளி இருக்கிற மாதிரியான ஒரு இமேஜ் வருது. ஒரு பனித்துளியிடம் மரம் கேட்டது, நான் மலரவா உதிரவா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு இமேஜ் வருது. அது படிச்சுட்டு எனக்கு ரொம்ப அந்த படித்த நேரத்துலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இன்னும் மனசுக்குள்ளே இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரியான ஒரு உங்களோட ஸ்டாண்டு வந்து அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அது படித்து நல்லா இருங்க. இது மாதிரி என்ன.
கை தேர்ந்தவங்களா இருக்கீங்களே, நம்ம இப்படி நின்று பேசுறது கரெக்டாக இருக்குமான்னு தெரியல. முதல்ல அனைவருக்கும் வணக்கம். வேல்கண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். வயசு 70 இல்லைனாலும் வாழ்த்த வேண்டியது இன்னைக்கு வந்து ஒரு கடமை, பொறுப்பு, ஒரு அன்பு. ஸோ வாழ்த்துறோம். ரொம்ப மகிழ்ச்சி தான். எனக்கு தெரியாது ஆக்சுவலி 50வது பிறந்தநாளும் தெரியாது. வழக்கம் போல் பிறந்தநாளுக்கு வாழ்த்துக்கள் வேல்கண்ணன் அப்படின்னு சொல்லி போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த அழைப்பு வந்ததுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன் 50வது பிறந்தநாள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து வருகை வந்து உறுதியாயிடுச்சு. நான் பெருசாக கொண்டாடிக்கலாமா இன்னும் கொஞ்சம் அப்படின்னு கூட வந்த உடனே நான் சொன்னேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த அன்பு தான். இப்போ எல்லாரும் சொன்ன மாதிரி தான் வேல்கண்ணன் எல்லா வகையிலும் வந்து அந்த ஊடுருவி இருக்கிறாரு. நம்ம நட்பு சார்ந்து, இலக்கியம் சார்ந்து, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிறதுலேருந்து சுருக்கமாக சொல்லலாம் இப்படி எல்லாமே எல்லா வகையிலும். டிஸ்கவரிலையும் வந்து அவர் வந்து ஒரு ஒரு சம்பளம் வாங்காத ஒரு பணியாளர் அல்லது ஒரு பங்குதாரர், அப்படி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லா வகையிலும் ஒரு புத்தகங்களை வந்து எங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறதுல இருக்கட்டும், இல்லை ஒரு புத்தகம் சார்ந்த கருத்துக்களாகட்டும், அல்லது பெரிய மனிதர்கள் அல்லது வந்து நண்பர்களை வந்து அறிமுகப்படுத்துறது, அப்படி எல்லா வகையிலையும் வந்து உங்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கார்.
ஸோ அவருக்கு வந்து உண்மையிலேயே நீங்கள் சொல்கிற மாதிரி 50 வயது அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருந்தாலும் கூட இது வந்து ஒரு கொண்டாட்டமான ஒரு மனநிலையை உருவாக்கி இருக்கிற நண்பர்களுக்கும் கூட அன்றைக்கி வந்து கலந்துக்கிறதுக்கான இந்த வாய்ப்பு வந்து வாய்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு உண்மையிலே சொன்னால் நிறைய பேசலாம், அங்கே உட்காந்து பேசினா நிறைய பேச முடியும். இப்படி நின்றுட்டு பேசினா அது வந்து ஒரு கோர்வையாக வந்துடாது. வாழ்த்துக்கள் வேல்கண்ணன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆமாம், ஒரு அச்சமூட்டக்கூடிய நபராக நான் மாறி இருக்கிறேன்ற ஒரு மெல்லிய அவமானம் என்னை சூழுது. ஆனால் இது வந்து ஒரு கொண்டாட்டத்திற்கான தருணம். ஒரு லாங்குவேஜில் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் 50வது வயதை அடையிறது அப்படிங்கிறது, அது எந்த கலை வடிவமாக இருந்தாலும் சரி அல்லது எந்த இலக்கிய வடிவமாக இருந்தாலும் சரி, அந்த பண்பாட்டுக்கு அது ரொம்ப ஒரு முக்கியமான தருணம். இந்த வேல்கண்ணனுக்காவது நாம் ஒரு 50 பேராவது இங்கே கூடி அவருடைய பிறந்தநாளை கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த வாய்ப்பும் இந்த அங்கீகாரமும் இல்லாத பல முன்னோர்கள் நம்மிடையே போயிருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு முயற்சியை ஏற்பாடு செய்து இதற்கு இந்த Chennai மாநகரத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து இங்கே வந்து கூடி இருக்கக்கூடிய இந்த அறிஞர் பெருமக்கள் முன்னாடி நான் ரொம்ப தாழ் பணிந்து வணங்குறேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு தருணம், ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. அப்புறம் எனக்கு முன்னாடி பேசின சில நண்பர்கள் வந்து சொன்னாங்க, எந்த இலக்கிய கூட்டமாக இருந்தாலும் வேல்கண்ணனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சின்ன சிரிப்பு நம்மகிட்ட இருந்து வந்தது. உண்மைதான், Chennai யில் வேல்கண்ணன் இல்லாத ஒரு இலக்கிய நிகழ்வு நம்ம வந்து கற்பனை பண்ண முடியாது. ஆனால் வேல்கண்ணன் என்பவர் ஒரு எழுத்தாளனுடைய அல்லது ஒரு படைப்பாளியுடைய கொண்டாட்ட தருணங்களில் மட்டும் இடம் பிடிக்கிறவர் இல்லை. அவனுடைய துக்கத்திலும் அவனுடைய கஷ்டத்திலும் கூட வேல்கண்ணன் அங்கே இருக்கிறார். அதுதான் வேல்கண்ணனுடைய இடம் என்று நான் கருதுறேன். நம்பர் 1. நம்பர் 2, வேல்கண்ணனுடைய இருப்பு வந்து ஃபேஸ்புக்கை விட சோசியல் மீடியாவில், இன்ஸ்டாகிராமில் அவர் ரொம்ப பாப்புலரான கவிஞராக இருக்கார். ஃபேஸ்புக்கை விடவும் இன்ஸ்டாகிராமில் டிசைன் பண்ணப்பட்ட வேல்கண்ணனுடைய கவிதைகள் தான் நிறைய புழங்கப்படுறதையும் நம்ம கவனிக்க முடியுது. வேல்கண்ணன் வந்து தொடர்ந்து உற்சாகமாக எழுதணும். அவருக்கு எந்த பரிசளிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நான் போன வாரம் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி எங்கள் ஆஃபீஸில் என் ஜூனியர் ஒருத்தனை கூப்பிட்டு, நம்ம ஆஃபீஸில் எல்லாருடைய படமும் இருக்குது, அசோமித்ரன் சார் படம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அவன் என்ன நினச்சான்னா, அவன் நெட்டில் ஒரு படத்தை தேடி எடுத்து என்னை மகிழ்விக்கும் விதமாக அவனே வந்து ஒரு பெரிய நூலகத்தின் பின்னணியில் உட்காந்து அசோமித்ரன் எழுதுகிற மாதிரியான ஒரு டிசைனை பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு இன்றைக்கி சாயங்காலம் தான் கொண்டு வந்து எனக்கு கொடுத்தான். அப்போ அதை நான் பார்த்த உடனே சொன்னேன், டேய் நீ என்னை மகிழ்ச்சியாக்கணும்னு சொல்லி அவரை ஒரு லக்ஸுரியான ரூமில் உட்கார வச்சிருக்கேன். ஆனால் உண்மையிலேயே அசோமித்ரன் அவருடைய அனைத்து படைப்புகளையும் இந்த Chennai யினுடைய பூங்காக்களில் ஒன் சைடு பேப்பரில் ரீஃபில் பண்ணவால் எழுதினார். அவர் அமர்ந்து எழுதுறதுக்கான ஒரு அறை அவருடைய வாழ்நாள் முழுக்க அவர் கிடைக்கல. அவர் உட்கார்ந்து வாசிக்கிறதுக்கான ஒரு எழுத்து மேஜை கூட அவர் கிடைக்கல. பெரும்பாலும் போஸ்டரில் தான் அவர் எழுதுவார். அப்படி எழுதின சில பிரதிகள் கூட என்கிட்ட இருக்குது. அப்போது ஜெயமோகன் வந்து அவருடைய தளத்தில் எழுதியிருப்பார்ல, அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ரைட்டருடைய படம் வந்து அசோமித்ரனுடைய படம் தான் அப்படின்னு. அந்த அசோமித்ரனை பார்க்கும்போதெல்லாம் தமிழில் எழுதிக்கிட்டு இருக்கக்கூடிய, இங்கே இருக்கக்கூடிய, எழுதாமல் இருப்பதற்கு பல சால்ஜாப்புகளை சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் அசோகமித்திரனுடைய முகத்தை பார்க்கும்போது எழுதுவதற்கான ஒரு நியாயமான காரணங்களும் கூட அவருடைய வாழ்க்கையில் இல்லை. எழுதுவதற்கான ஒரு நியாயமான வாய்ப்பு கூட அவருக்கு வழங்கப்படலை. ஆனாலும் அந்த மனிதர் எதை பற்றியும் கவலைப்படாமல் எனக்கு ஒரு வேளை சோறு இருந்தால் போதும், இலக்கியம் படைக்கத்தான் நான் பிறந்திருக்கேன் என்று எழுதி கொண்டிருந்தார். அந்த புகைப்படத்தை தான் இன்னைக்கு நான் வேல்கண்ணனுக்கு பரிசளித்தேன். வேல்கண்ணன் அந்த படத்தை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு தொழில் கவிதை என்கின்ற ஓர்மையுடன் இன்னும் 50 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து கவிதைகளை படைக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல்கண்ணன் வந்து இன்னொரு 50 ஆண்டுக்கு கவிதையா கேட்கும் பொழுது திகிலா இருக்கு நமக்கு. இவருக்கு இந்த பிறந்த நாள் பெருசா செல்வேந்திரனுக்கு நான் ஒரு பரிசளிக்க விரும்புறேன். அது வேல்கண்ணனுடைய இதுவரைக்கும் வந்த 3 கவிதை தொகுப்புலையும் அழிச்சதுக்கு அப்புறமா அடுத்ததாக வந்து எழுத்தாளர் என் ஸ்ரீராம் அவர்களை அழைக்கிறேன். கிட்டத்தட்ட 2 பேரும் பக்கத்துல பக்கத்துல அண்ணன் தம்பி மாதிரியே இருப்பாங்க தூரத்துல. ஆமா, அவர் வந்து வாழ்த்துக்களை சொன்னார்.
வயசுப்படி கூப்பிடுறீங்க நீங்கள். சுந்தரராஜன் சார் கூப்பிட்டு அடுத்து என்ன? வணக்கம். வேல்கண்ணன் வந்து எனக்கு வந்து என்னோட கதைகளை வந்து படிக்கிறாங்களான்னே தெரியாது. முதல் முறையாக அவர் எல்லா இலக்கிய கூட்டங்கள் இருக்காருன்னு இவங்க எல்லாமே சொல்லிட்டாங்க. அவர் தான் வந்து எனக்கு சொல்லுவார், இந்த கதைகள் இவர் படிச்சுட்டு சொன்னார். அப்படி வந்து என்னை வந்து ஊக்கப்படுத்தின ஒரு நண்பர் வேல்கண்ணன். அது இல்லாமல் என்ன சொல்லுவார்னா, இந்த மாதிரி ஒரு ஊர் போயிட்டு இருந்தேன், பஸ்ஸில் போயிட்டு இருந்தேன், உங்கள் புக்கு எடுத்துகிட்டு போனேன் அப்படின்லாம் சொல்லுவார். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். அப்போ நம்ம ஒரு படைப்பாக வந்து நம்மளை கவனிக்கிறாரு, கவனிக்க வச்சிருக்காரு அப்படின்னு. அப்புறம் நான் வந்து எல்லாமே பேசிட்டாங்க, அவர் என்னென்ன எப்படி இருந்தாரு எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொன்று என்னென்னா, நான் எனக்கு வந்து ஒரு கூட்டம் நடக்கும்போது நாங்கள் இருக்கணும் அப்படின்னு நானே எதிர்பார்ப்பேன். அது ஏன் அப்படின்லாம் தெரியாது. எனக்கு வந்து வேல்கண்ணாக்கா கூப்பிட்டுருப்பேன். என்னோட எந்த ஒரு சின்ன கூட்டம் நடந்தால் கூட நான் கூப்பிட்றது ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி காலையில் 6, 6:30க்கே மெசேஜ் போடுவேன், நான் வந்துடுறேன்னே அப்படின்னு சொல்லி தம்ஸ்அப் போடுவார். அப்போ நான் ஒரு ஆள் வந்து கன்ஃபார்மாக வந்துட்டார் நம்ம நண்பர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்னொன்று வந்து என்னென்னா, நான் ஒரு டிமாண்ட், ஒரு லட்சியத்தை இந்த இடத்துல வச்சுட்டு அவர் மேலே, இவர் அசோகமித்திரன் பற்றி செல்வேந்திரன் சொன்னார். என்னென்னா, எனக்கு இன்னும் வந்து அவருடைய ஒரு விரல்கள் பார்க்கும்போதெல்லாம் லிங்க விரல் தான் ஞாபகம் வரும். மிகச்சிறந்த ஒரு உதாரணம், கவித்துவமான ஒரு பெரிய கவித்துவமான வார்த்தை அப்படின்னா லிங்க விரல் சொல்லலாம். ஏன்னா நம்ம யாருமே அப்படி ஒரு கற்பனை பண்ணியிருக்க மாட்டோம். அதோட இவருடைய கடைசியாக வந்த ஒரு போன வருடங்கள் வந்த ஒரு நல்ல சிறு இது கவிதை தொகுப்பு. இந்த லிங்க விரல் எழுதின கை விரல்கள் வந்து இந்த முறை நான் என்ன கேட்குறேன்னா, நான் ஒரு உரைநடை எழுத்தாளர். ஏன்னா இப்போ எல்லாமே கவிஞர்கள் எல்லாமே உரைநடை எழுதக்கூடிய ஒரு காலம். கவிஞராக எழுதி ஆரம்பத்தில் எழுதி தடுமாறிட்டு உரைநடையில் வளர்ந்தவங்க தான் இன்றைக்கி இருக்கிற லெஜண்ட் எல்லாருமே. இவர் அசோகமித்திரன் சொல்லும்போது, ஏன்னா அந்த ஒரு எளிமை கவிதையிலையும் மொழிகளில் வந்து அவர்கிட்ட உண்டு. பேசும்போது ஒரு விமர்சனம் எழுதும்போது இன்னொன்று என்னென்னா, தயவுதாட்சண்யம் இல்லாமல் ஒரு படைப்பை விமர்சித்து நிராகரிக்கிற பண்பும் அவருக்கு இருக்கும். ஏன்னா நம்ம அவர் வந்து ஏனோ கூப்பிட்டோம், விழாவுக்கு கூப்பிட்டோம், அதை வந்து உடனே வந்து புகழ்ந்து பேசிடுவாருங்களா? அவர் ஒருபோதும் வந்து நம்ம என்ன பேச போகிறாரு கணிக்கவே முடியாத ஒரு நல்ல குணமுடைய ஒரு படைப்பாளி. இந்த முறை வந்து அவருக்கு ஒரு அடுத்த பிறந்தநாள், இது 51வது பிறந்தநாள். இதே மாதிரி ஒரு இடத்துல நாங்கள் எல்லாம் கொண்டாடணும், நம்ம எல்லாம் சேர்ந்து. அப்போ வந்து அவருடைய ஒரு நாவலோ சிறுகதை தொகுப்போ கண்டிப்பாக வரணும். அதுதான் இப்போ நான் அவருடைய முன்னால் அவருடைய அண்ணனா, நான் ஒரு கொஞ்சம் தான் மூத்தவன், அதனால் வந்து ஒரு அண்ணனா அந்த டிமாண்டை வந்து நான் வைக்கிறேன். நிச்சயம் அதை வந்து லிங்க விரல் வந்து செயல்படுத்தும், லிங்க விரல்கள் வந்து தட்டஞ்சு கனி மடிக்கணினியில் வச்சு செயல்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு நம்பிக்கையோடு வைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நீடூடி வாழணும், நிறைய எழுதணும், வயசுக்கு மூத்தனால பல்லாண்டு வாழணும் வேல்கண்ணன். நான் ஒரு மதியத்துக்கு மேலே தான் பார்த்தேன். அகரமல் கூப்பிட்டாலும் என்னால் எதுவும் என்னுடைய வார்த்தைகளே உங்களை வாழ்த்துறதுக்கான பரிசு பொருளாக நினச்சிக்கங்க. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது. அது என்ன அப்படின்னாக்கா, எந்த கூட்டத்தில் போனாலும் வேல்கண்ணன் வரலன்னா என்ன கேட்பாங்க, என்கிட்ட கேட்பாங்க. இன்றைக்கும் கேட்டாங்க, கொஞ்சம் லேட்டாக தான் வந்தார். அது மாதிரி அவர் போனாக்கா இளங்கோ வரலையா அப்படின்னு கேட்பாங்க. இந்த கேள்வி வந்து ஒரு 2 வருஷமாக தான் உருவாகிருக்குன்னு நான் நினைக்கிறேன். வேல்கண்ணனை வந்து எனக்கு 12 வருஷங்களுக்கு முன்னால் தெரியும். நான் சொல்கிறேன், 12 வருஷத்துக்கு முன்னால் இருந்து பழக்கம். அப்போ டிஸ்கவரி புக் பேலஸ் வந்து இந்த பழைய கடை மாடியில், அங்கே எந்த கூட்டம் நடந்தாலும் போய் பார்ப்பேன். அந்த கூட்டங்களில் போய் பார்க்கக்கூடிய யாரோ ஒரு ஆளாக தான் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்து பேசக்கூடிய நண்பர்கள் மூலமாக வந்து கொஞ்சம் பேர் பழக்கமானாங்க. அப்போ தான் வேல்கண்ணன் வந்து முதல் முறையாக என்கிட்ட பேசுகிறாரு. அப்போ எனக்கு தெரியாது அவங்க ஒரு அமைப்பாக இருக்காங்க, யாவரும்.com எல்லாம் தெரியாது. கூட்டங்கள் எனி கூட்டங்கள் இலக்கிய கூட்டங்கள், ஏன்னா எனக்கு வேடியப்பனை தான் முதல்ல தெரியும். அது வேடியப்பனுக்கு தெரியாது. ஏன்னா இப்படி ஒரு கடை KK நகரில் வந்து ஓப்பன் ஆகிருக்கு, எந்த இலக்கிய புத்தகங்கள் வேணும்னாலும் இல்லைனா கூட வந்து வரவழைச்சி வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு எனக்கு சினிமா துறையில் ஒரு நண்பர் சொல்லி தான் அந்த கடைக்கு வரேன். ஒரு விஷயத்துக்கான லீடு அப்படி தான் தொடங்குது. அப்புறம் அங்கே கூட்டங்கள் நடக்குதுன்னு தெரிஞ்சு அப்புறம் கூட்டங்களுக்கு நான் சாயந்தரங்களில் போகிறேன். ஆனால் ஆர்கூட்டில் நண்பர்கள் இருப்பாங்க, நான் வர்றேன்னு தெரிஞ்சாக்கா அவங்களோட வந்து முடிஞ்ச பிறகு கீழே டீ கடையில் பேசுவோம். அப்படி தான் இவங்க வந்தாங்க. அதே நேரத்தில் பேரலாக உயிர்மை வந்து உயிரோசைன்னு சொல்லிட்டு ஒரு இணைய இதழ் நடத்திட்டு இருக்குது, வார வாரம் வரும். அதில் வந்து நான் கவிதைகள் எழுதிட்டுருப்பேன். அப்போ இவர் பேரும் இருக்கும், வேல்கண்ணன் இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது கிடையாது. ஒரு 2-3 சந்திப்புக்கு பிறகு ஒரு நாள் கேட்டார், யோ உயிரோசையில் வருமே ஒரு இளங்கோ, அது நீ இல்லைல்ல அப்படின்னு கேட்டார். என்ன இல்லை நான் தான் அப்படின்ட்டேன். ஸோ அங்கேருந்து ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் யாவரும்.காம்காக ஒரு தொடர் எழுத ஆரம்பித்தேன். கவிதை, இலக்கியம், இந்த 2 விஷயந்தான் வந்து எங்களுடைய அடிப்படையாக இருந்தது. அப்போ வந்து நான் என்ன ஒர்க் பண்ணுறேன், அவர் என்ன ஒர்க் பண்ணுறேன், அந்த ஒரு பேசிக் கேள்விக்கெல்லாம் நாங்கள் போகவே இல்லை. அதிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும்னா இன்றைக்கி வரைக்கும் தான் படித்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எனக்கு ஷேர் பண்ணுவார். அதில் இருக்கக்கூடிய அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ஷேர் பண்ணுவார். அப்புறம் இப்போ இந்த 2 வருஷத்தில் நாங்கள் அதிகமாக ட்ராவல் பண்ணியிருக்கோம். அது வந்து மேக்ஸிமம் புத்தக கூட்டங்களுக்கு தான். அப்போது இப்போ கூட வேறு நண்பர்கள் யாரோ கிண்டல் பண்ணாங்க, அதாவது இவர் புக்குக்கு பேசுகிறதுக்கு நான் இவர் கூட போகிறேன், இவர் இன்னொரு புக்கு பேசுகிறதுக்கு இவர் வந்து கூட கிளம்பி வராரு, அதை முன்னாடியே பேசுருவீங்களே அப்படின்னா, புக்கெல்லாம் ரெடியாகிறதுக்கு முன்னாடியிலேருந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நான் சொன்னேன். அதான் உண்மையும் கூட. அதை தாண்டி நிறைய இருக்குது, எனக்கு பர்சனல் விஷயங்கள் இருக்குது. அப்புறம் இலக்கியத்தில் இன்றைக்கி கண்டெம்பரரியில் யார் யார் என்னென்ன எழுதுகிறாங்க அப்படின்றத வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுற ஒரு ஆள் யாருனாக்கா வேல்கண்ணன் தான். அதுவும் ஷேர் பண்ணிக்குவார், இந்த மாதிரி இப்படி இப்படி ஒருத்தர் புதுசாக எழுதுகிறாங்க, நான் படித்தேன் அப்படின்ட்டு. அதே நேரத்தில் அந்த எழுதுகிற நபர்கிட்டே அவர் பேசியிருப்பார். அண்டு ஒரு கூட்டத்தில் வந்து நான் அட்டன் பண்ணியிருக்கேன், அவர் இல்லை அப்படின்னாக்கா அவர் வந்து Chennai யில் இருக்கக்கூடிய கூட்டங்களில் அப்போ வெளியூரில் ஏதோ ஒரு கூட்டத்துக்கு போயிருப்பார், அப்படி தான் உண்மை. மற்றபடி வந்து மிஸ் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் அந்த தளங்கள் வந்து வெறும் இது மட்டும் கிடையாது, இலக்கியம் மட்டும் கிடையாது, சினிமா எல்லாமே எதாக இருந்தாலும் சரிதான், அது ஷேர் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆள். எங்கள் உரையாடல் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. குடும்ப விஷயங்கள் பேசிக்கிறோம். என் பொண்ணு தானியா வந்து இப்போ அவளுக்கு வந்து அவருக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டான். அதாவது அவளுடைய ஏஜுக்கு அவள் பார்க்கக்கூடிய வெப் சீரிஸ் வந்து இவரும் சேர்ந்து பார்க்குறாரு, அவங்க 2 பேரும் அதை குறித்து பேசிக்கிறாங்க. ஸோ ஜென்ரேஷன் தாண்டின விஷயமும் இருக்குது, அவர்கிட்ட வந்து கம்யூனிகேஷன் இருக்குது. அப்போ ஒரு கவிஞனா ஒரு கலைஞனா வந்து இந்த சொசைட்டியை எப்படி பார்க்கணும், அதில் நாம் என்னவா இருக்கணும் அப்படின்றதுல அவர்கிட்ட ஒரு தெளிவு இருக்குது. எனக்கு அந்த தெளிவு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் வேல்கண்ணன் வந்து இப்போ ராஜசுந்தர சார் சொன்னார் முதல்ல, இவர் வந்து இங்கே ஒர்க், ஆமாம் ஆக்சுவலாக வந்து ஒரு பெரிய நிறுவனத்தில் வந்து ஒரு அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜர். ஸோ அவருடைய போஸ்ட்டு வந்து பெருசு, அவருடைய நேரம் வந்து ரொம்ப குறைவு. இந்த நேர மேலாண்மை குறித்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன். அவர்கிட்டயே கேட்டிருக்கேன், எழுதிட்டேன், இதை இப்பவும் பேசிட்டேன். எப்படிங்க நீங்கள் இவ்வளோ வாசிக்கிறீங்க, வாசிக்கிறதுக்கு குறித்து எழுதுறீங்க, அப்புறம் வந்து கூட்டங்களை போய் பேசுகிறீங்க, அது சாதாரண விஷயம் கிடையாது. அவர் இருக்கிற போஸ்ட்டுக்கு வந்து அவ்வளோ வேலை நெருக்கடி இருக்கும். வருஷத்தில் ஒரு சில மாதங்கள் மட்டும்தான் அவர் அவைலபிள் இல்லை. ஆனால் அவர் வந்து அவருடைய டைமை வந்து அழகாக வந்து திட்டமிட்டு அவர் வந்து பயன்படுத்துகிறார். அது எத்தனை பக்கம் உள்ள ஒரு புத்தகமாக இருந்தாலும் சரி தான், அது ஃபிக்ஷன், நான் ஃபிக்ஷன், எதா வேணாலும். ஏன்னா சில பேருக்கு சில ஜேனர் தான் வாசிப்பாங்க, அவர் அப்படி இல்லை, எல்லாமே வாசிப்பார். அதை பற்றின அபிப்பிராயத்தை வந்து உள்ளே என்ன இருக்கோ அது அப்படியே சொல்லிடுவார். பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு, ஏன் பிடிச்சிருக்கு, பிடிக்கலன்னா ஏன் பிடிக்கல, அது கிளியராக இருக்கும். வேல்கண்ணன் இருக்கிறதுனால எனக்கு ஒரு சில சௌகரியம் என்ன அப்படின்னாக்கா, நான் எல்லா புத்தகத்தையும் நான் வாசிக்க வேண்டியதில்லை. நாங்கள் வந்து உரையாடல் மூலமாகவே ஓகே இது இந்த கான்செப்ட்னு தெரிஞ்சு அந்த வேட்கை இருக்கு இல்லையா, இன்றைக்கி கண்டெம்பரரியில் என்ன இருக்கோ அந்த கண்டெம்பரரி பற்றி தெரிஞ்சிருக்கிறோம். அதே நேரத்தில் அதனோட அபிப்பிராயத்தையும் தெரியப்படுத்தணும் அந்த இடம். அப்புறம் அதில் ஒளிவு மறைவெல்லாம் இருக்காது, அது எனக்கு பிடிச்சிருக்கு.
வேல்கண்ணன்கிட்ட எதை குறித்து என்னால் பேச முடியும், அவருக்கும் என்கிட்ட அந்த மாதிரி தான் அப்படின்றது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த பயணம் வெறும் இலக்கிய பயணமாக ஆரம்பித்த இடம் வந்து தனிப்பட்ட முறையிலுமே வந்து எங்களுக்கான பயணமாகவும் பலது இருந்திருக்கு. அது சிட்டிக்குள்ளேயே இருந்திருக்கு. இது என்றைக்கும் தொடரும். அண்ட் வேல்கண்ணனுக்கு வந்து 50 வயசான எல்லாருமே ஆச்சரியப்படுற இடம் வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்குது. காரணம் வந்து சில பேருக்கான தோற்றப்பொழிவு வந்து என்றைக்குமே மாற போகிறதில்ல. அவர் ஒரு இம்மார்டல் மாதிரி தான் இருக்க போகிறாரு அப்படின்னு எனக்கு அதே விஷயம் வந்து அவருடைய படைப்புலையுமே அது வந்து அவர் படைப்பு நல்ல மெருகேறி இருக்குது. மெருகேறி இருக்குனாக்கா அதுக்கு காரணமாக நாம் பார்க்குறது அவர் வந்து பொயட்ரினா பொயட்ரி மட்டுமே அவர் ஃபாலோ பண்ணுறதில்ல அப்படின்னு. நான் ஃபிக்ஷன் வந்து ரொம்ப தீவிரமாக வாசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. நான் ஃபிக்ஷன் தீவிரமாக வாசிக்கும்போது தாங்கிட்ட இருக்கக்கூடிய படைப்பாற்றலில் அது நிச்சயமாக வந்து வெளிப்படும் அப்படின்றது கண்கூடு. அது இப்போ அவருடைய சமீபத்திய படைப்புகளில் அதை நான் பார்க்குறேன். ஒரு நண்பனாக அது எனக்கு வந்து மிக சந்தோஷமான விஷயம். வேல்கண்ணனுக்கு இந்த 50வது பிறந்தநாளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாருமே சொன்ன மாதிரி அடுத்து 75, 100 எல்லாத்துலேயுமே வந்து இணைஞ்சிருப்போம். இன்னும் கூட இந்த உலகத்தை புதுசாக பார்க்குறதுக்கு நம்ம தொடர்ந்து முயற்சி செய்வோம். வாழ்த்துக்கள். உங்கள் எல்லார் சார்பாகவும் வாழ்த்துக்கள், உங்கள் குடும்பத்துக்கும்.
வேல்கண்ணனுக்கும் தெரியாதவர், அவருக்கும் வேல்கண்ணனை யாருன்னு தெரியாது. ஆனால் வந்து அவர் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அப்படின்னு அந்த நிகழ்ச்சியில் ரொம்ப பரவலாக அறியப்பட்ட நாராயணன் கோவிந்தன் அவர்களை அன்போட அழைக்கிறேன்.
இங்க இருக்க எல்லாருக்கும் என்னை தெரிஞ்சிருக்குமா அப்படிங்கிறது இல்லை. உண்மையை சொல்ல போனா உங்களுக்கு நிறைய பேருக்கு என்னை தெரிஞ்சிருக்காது. இன்னும் வேடிக்கை என்னன்னா, இன்னைக்கு பிறந்த நாள் கால்றேன் அண்ணனுக்கே என்னை தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் கூட ஏன் அப்படின்னா, நான் ஒரு எழுத்தாளன் கிடையாது, நான் ஒரு வாசகனும் கிடையாது. நான் யாரு அப்படின்னா, எங்களுடைய பேச்சுக்கு எங்களுடைய தலைப்புக்கு எந்த வரி தேவைப்படுதோ அந்த வரியை மட்டும் வசதியாக திருடிக் கொள்கிற 90% பேச்சாளர்கள்ல ஒருத்தன். ஏன்னா ஒரு பேச்சாளனா இருக்கிறதுல என்ன வசதினா, நாங்கள் முழுமையாக எதையுமே படிக்கிறது இல்லை. அந்த 2-3 வரிகளை மட்டும் தேவையானதை எடுத்து அப்படி மேட்ச் பண்ணி வச்சு பேசிடுறதுனால மிகப்பெரிய வாசகனும் இல்லை, ஒரு எழுத்தாளனும் இல்லை. அப்படிங்கிறதுனால எனக்கு இங்க இருக்கிற யாருக்கும் என்னை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனாலும் கூட இது போன்றவர்கள் இருக்கிற இடங்கள்ல பேசுகிற போது ஒரு பயம் வரும். ஏன்னா நம்ம ஒரு வரியை படிச்சுட்டு அந்த புத்தகத்தை பத்தி பெருமையா பேசிட்டு இருப்போம். அதை எழுதினவரே எய்தாப்புல உட்கார்ந்துருப்பாரு. அப்ப அவர் அந்த புத்தகத்துல வேற என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது நமக்கு ஒரு கூச்சம் வரும்ல, அது போன்ற ஒரு பயம் வரும். அப்படி பார்க்கிற போது படிக்கணும் அப்படின்னு தோணும். இப்படி அண்ணனுடைய கவிதைகளை நான் பேச்சுகளுக்கு இடையில பயன்படுத்தி இருக்கிறேன். அப்படி நான் பயன்படுத்தின ஒரு வரி என்னன்னா, அந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடித்த கவிதை. நான் என் வீட்டில் தனித்து இருக்கிறேன், என் வீடு எங்கள் தெருவில் தனித்து இருக்கிறது.
எங்கள் தெரு எங்கள் ஊரில் தனித்திருக்கிறது, எங்கள் ஊருக்கு ஒரு தனித்தன்மை உண்டு, எங்களை தனித்தே வைத்திருப்பதால் அப்படின்னு. அந்த கவிதையை படிக்கிற போது எங்கள் ஊர் காரைக்குடி, இங்க ஒரு கவிஞர் இருந்தார் முடியரசன், அவர் எழுதின ஒரு கவிதை எனக்கு நினைவுக்கு வந்தது. அந்த கவிதையே அண்ணனுக்கு ஒரு வாழ்த்தாக சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யார் கவிஞன்? காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன். யார் கவிஞன்னு கேட்டவர் சொல்றாரு, காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன், கைமாறு விளைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் நெஞ்சை மறைத்து விட்டு பாடுபவன் கவிஞன் அல்லன், தேசத்தை தன்கினத்தை தாழ்த்தி விட்டு தேட்டையிட பாடுபவன் கவிஞன் அல்லன். அப்ப இதெல்லாம் கவிஞன் இல்லை. யார் கவிஞன்? ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கவன துஞ்சாமல் தன் இனத்தின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞன் வீரன் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த ஒற்றை கவிதையை படிக்கிற போது அப்படிப்பட்ட ஒரு கவிஞனாக வீரனாக அவருடைய கண்களுக்கு காட்சியளிக்கிறார். கவிஞர் வைரமுத்து சொல்லுவாரு, ஒருவரை வாழ்த்துவதற்கு வயது தேவையில்லை, மனது இருந்தால் போதும் அப்படின்னு. எனக்கு பெரிய மனது இருக்கதால் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.